அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல், அதிகாரம் எழுபத்தி நான்கு, நாடு. குறள் எண் எழுநூற்று முப்பத்தி ஒன்று. தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்வு இலாச் செல்வரும் சேர்வது நாடு. தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்வு இலாச் செல்வரும் சேர்வது நாடு. குறையாத விளைபொருள் விளைவிப்போரும் அறவழியில் ஒழுகுவோரும் கேடு இல்லாத செல்வம் உடையவரும் சேர்ந்து வாழ்வதே நாடு. குறையாத விளைபொருள் விளைவிப்போரும் அறவழியில் ஒழுகுவோரும் கேடு இல்லாத செல்வம் உடையவரும் சேர்ந்து வாழ்வதே நாடு. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.